வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்போவேஜ்ன்ற ஹோமியோபதி மெடிசனை பற்றி பார்ப்போம். இந்த மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சார்கோல்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுற மெடிசன்ஸு. ஸோ இந்த மெடிசன்ஸ் எதுக்கெலாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் பெருங்குடலில் வந்து அதாவது இன்டைஜஷன் ப்ராப்ளம் வருது, அது மட்டும் இல்லாமல் அதிகமான காற்று அடைச்சி, அதாவது flatulence அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிலர் சொல்லுவாங்க பொற பொறப்பொறன்னு காற்று அடைச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கெலாம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சிம்பிள் டயட்டாக கூட எடுத்தால் கூட சில சமயங்களில் வந்து டைஜஷனே சரியாக இருக்க மாட்டேங்குது, ரொம்ப இன்டைஜஷன் ப்ராப்ளம் அடிக்கடி வருது, அந்த மாதிரி சிம்டம்ஸ்க்கெலாம் கொடுக்கலாம். Heartburns, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கழிச்சிக்கிட்டே இருக்கிறது உணவுகள், அது சரியாக செரிமானமாகாமல் இருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்க டீடாக்சின்ஸை வந்து டாக்ஸின்ஸை வந்து டீடாக்சிஃபை பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இம்ப்யூரிட்டிஸ் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணும். ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா லைஃப் சேவிங் மெடிசன் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பேஷண்ட்ஸ் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய மெடிசன்ஸ் அது இதுன்னு கொடுத்தாலும் அவங்களோட வைட்டாலிட்டி பற்றாமல் இம்யூனிட்டி ரொம்ப லோவாக இருந்து மெடிசன்ஸ் அதனால் சரியாக வேலை செய்யாமல் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லேயும் வந்து இந்த மெடிசன் கொடுத்தோம்னா உடம்பு வந்து சீக்கிரம் தெம்பாகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்குலேஷன் டிஃபெக்ட் வந்து ஆக்சிஜன் சேச்சுரேஷன் குறைஞ்சி அதனால வந்து மூச்சு திணறல் வந்து அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கும் இந்த மெடிசன்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹோமியோபதி மெடிசன் மட்டும் பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மருத்துவம் சம்மந்தமான டவுட் எது இருந்தாலும் ஆன்லைன் மூலமாக நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.